கண்டித்தும், நூறு நாள் வேலை செய்கின்ற அந்த சகோதரிகளுக்கு தாய்மார்களுக்கு முறையான சம்பளத்தை வழங்காததை கண்டித்தும், நூறு நாட்கள் முழுமையாக வழங்காது இருபது நாட்கள் முப்பது நாட்கள் என்று வேலை கொடுப்பதை கண்டித்தும் என்னுடைய போற்றுதலுக்குரிய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று தமிழகம் முழுவதும் ஒன்றிய பகுதியில் அந்த அந்த வீடியோ அலுவலகத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் நடத்த ஆணையை பிறப்பித்தார்கள். அதன் அடிப்படையிலே மாவட்டம் முழுவதும் உள்ள ஒன்றிய அலுவலகத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இப்பொழுது நான் சூளகிரி ஒன்றியத்தின் முன்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த அஞ்சாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தது மத்திய அரசும் அதற்கு துணையாக இருக்கும் அதிமுகவும் இதை வந்து தேர்தலை காரணம் காட்டி தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிச்சுது. ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்க கொடுக்கறத அதனாலதான் முன்கூட்டியே ஐந்தாயிரம் ரூபாயாக மகளிர் உரிமை தொகையை வழங்கி இருக்கிறோம்னு சொல்லி இன்னைக்கு காலையில முதல்வர் தெரிவிச்சிருக்காரு.
அவர் ஒரு தமிழகத்தினுடைய முதல்வர். சட்டம் இயற்றி திட்டத்தை சட்டமாக இயற்றி அந்த சட்டத்தை நிறைவேற்றி அந்த திட்டத்தை அமுல்படுத்தக்கூடிய இடத்திலே இருக்கின்றவர். அவர்தான் இந்த ஆயிரம் ரூபாயை மாதம் மாதம் கொடுக்கிறோம் என்று இருபத்தி ஒன்றில் வாக்குறுதி கொடுத்தவர். முப்பத்தி ஆறு மாதம் கொடுக்காமல் முப்பத்தி ஆறு மாதம் கழித்து தேர்தலுக்காக வாக்குறுதிக்காக அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருக்கிறார். அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற போது நிச்சயமாக அரசு ஆணை பிறப்பித்திருக்க வேண்டும். அந்த அரசு ஆணை நடைமுறையில் இருப்பது என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அது முதலமைச்சருக்கும் தெரியும். அந்த முறையில் தேர்தலுக்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லை. நான் கேட்கிறேன், இப்பொழுது மாணவர்கள் சத்துணவு சாப்பிடுகிறார்கள். தேர்தல் வந்தால் சத்துணவை நிறுத்தி விடுவார்களா? ஒரு திட்டத்தை ஒரு அரசு அமுல்படுத்தி விட்டால் அந்த திட்டம் நடைமுறைக்கு வந்துவிடும். அது ஒரு பாமர மகனுக்கு கூட தெரியும். ஆனால் அந்த திட்டத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு முதலமைச்சரே இப்படி ஒரு தவறான தகவலை, ஒரு பொய்யான தகவலை மக்களிடத்திலே சொல்லுகிறார் என்று சொன்னால் இவர் எவ்வளவு அந்த அளவிற்கு மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு முதலமைச்சராக இருக்கிறார். இந்த ஐந்தாயிரம் போடுவது என்பது அவர் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக, விமர்சனங்களிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக இது போன்ற ஒரு தவறான கருத்தை சொல்லுகிறார். மாதம் ஆயிரம் ரூபாய் போடப்படும் என்று வாக்குறுதி கொடுத்து மூன்றை ஆண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக சட்டமாக கொண்டு வந்து நீங்கள் அரசாணை பிறப்பித்து கொடுத்திருக்கிறீர்கள். ஒவ்வொரு மாதம் அவர் வரத்தான் போகிறது.
அரசு நிதி இருந்தால் அந்த பணத்தை போட போகிறீர்கள், நிதி இல்லை என்றால் அரசு தடுமாற்றம் செய்யப்படுகிறது. ஆனால் அந்த திட்டம் அமலில் இருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது நிதி இருந்தால் அடுத்த மாதம் வர இருக்கிறது. அதே போல அடுத்த அடுத்த மாதம் வர இருக்கிறது. மே மாதம் என்ன தேர்தல் நடக்கின்ற நேரத்தில் ஏன் அதை அட்வான்ஸாக நீங்கள் கொடுக்கிறீர்கள்? என்ன அர்த்தம்? அரசு பணத்தை எடுத்து ஊழல் செய்திருக்கிறார் என்று முதலமைச்சர். ஒரு திட்டத்தை முறையாக மாதம் மாதம் கொடுக்க வேண்டிய அந்த திட்டத்தை முன்கூட்டியே மக்களிடத்திலே கொடுக்கிறார் என்று சொன்னால் அடுத்து வருகின்ற தேர்தலில் அவர்களுக்கு ஆசை காட்டி வாக்குகளை பெறுவதற்காக இவ்வளவு பெரிய தவறை செய்திருக்கிறார். அது நான் கண் வன்மையாக கண்டிக்கிறேன்.
சார், ரெண்டாயிரம் ரூபாய் ரூபாய் நாங்களும் கொடுப்போம் அந்த மாதிரி சொல்லியிருக்கோம்
அது அவருடைய கட்சி, அவர் தேர்தல் அறிக்கை அவர் கொடுக்கட்டும். ஆனால் இதில் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். திரு ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளை கொடுத்தார். அந்த ஐநூத்தி இருபது வாக்குகளில் எந்த வாக்குறுதியும் முழுமையாக நிறைவேற்றவில்லை. ஆயிரம் ரூபாய் கூட முழுமையாக நிறைவேற்றவில்லை. மூன்று ஆண்டுகள் கழித்துத்தான் கொடுத்தார். ஆனால் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர்கள், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் வாக்குறுதி ஒன்று கொடுத்தார். ஆட்சிக்கு வந்தால் விலையில்லாத மிக்சி, கிரைண்டர், ஃபேன் ஒன்று கொடுப்பேன் என்று சொன்னார். ஒரு கோடி எழுபத்தி ஆறு லட்சம் குடும்பங்களுக்கும் கொடுக்கப்பட்டது. அதே போல பசுமை வீடு திட்டத்தை ஆண்டுக்கு அறுபதாயிரம் வீடுகள் ஏழைகளுக்கு கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்தார். ஐந்து ஆண்டுகளுக்கு மூணு லட்சம் வீடும் கொடுக்கப்பட்டது. அதே போல்தான் எங்களுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் நாங்கள் இரண்டாயிரம் ரூபாய் குலவிளக்கு திட்டத்தின் வாயிலாக குடும்ப தலைவிக்கு வங்கியில் வைக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறோம். இவர் மூன்று ஆண்டுகள் கொடுத்தார். நாங்கள் ஆட்சிக்கு வந்து மூன்று மாதத்திற்குள்ளாக ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும் இரண்டாயிரம் ரூபாய் அவர் வங்கியில் வைக்கப்படும் என்ற வாக்குறுதியை நாங்கள் கொடுக்கிறோம்.
சார் சொல்றாங்க. இது.
அதாவது இன்னொரு தேவைகள் என்று வருகின்ற பொழுது அரசு நடவடிக்கை எடுக்கின்ற நேரத்தில் வாழ்வாதாரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த ஏழை விவசாயிகளை காப்பாற்றுவது முதன்மையான கடமை. இன்று அமெரிக்கா நம்முடைய வர்த்தகத்தில் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் நீண்ட காலமாக இழுத்தடிப்பதற்கே காரணம் இங்கே இருக்கின்ற விவசாயிகளுக்கு பாதிப்பு வரக்கூடிய அம்சங்களை அமெரிக்க அரசு வற்புறுத்தியதன் காரணமாக இங்கே இருக்கின்ற விவசாயிகளை காப்பாற்றுவதற்காக மத்தியிலே இருக்கின்ற பாரத பிரதமர் அவர்கள் கடுமையாக நடந்து கொண்டிருக்கிறார்கள், மௌன புரட்சியால் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல்தான் எங்களை பொறுத்தவரையில் விவசாயிகளுக்கு எந்த பாதிப்பு வரக்கூடாது, வந்தால் நாங்கள் விடமாட்டோம், அதற்காக போராடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த அஞ்சாயிரம் ரூபாய் வரவு வச்சு.
ஏமாற்றுகின்ற அரசியல் கட்சி தலைவர் போன வருஷம் கோடை வந்துச்சு, ஏன் கொடுக்கல? நாலு வருஷமா இருக்கார்ல, அப்பெல்லாம் கோடை வந்தது, இதோட வந்து இது வந்து அதிகமான வெயிலெல்லாம் வந்தது, ஏன் கொடுக்கல? எப்படி மக்களை, மக்கள் வந்து அறிவாளிகள், அவர்கள் உன் அவர்களிடத்துல உண்மையை பேச வேண்டும். ஏதோ நமக்கு திறமை இருக்குதுன்றதுக்காக யாரோ சொல்லி கொடுத்தது வந்து அந்த திட்டத்தை கொண்டு வரக்கூடாது. ஏன் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இவர் கொடுக்குறாரு? அது இவர் கொடுக்கறதுக்கு எந்த வகையில உரிமை இருக்கு? வாக்கு வங்கிக்காக அரசின் கஜானாவில் இருக்கின்ற பணத்தை தன்னுடைய தேவைக்காக இப்படி கொடுத்து கொண்டிருக்கிறார். இது ஏற்றுக்கொள்ள முடியாது. போன வருஷமே கொடுத்தா இப்ப இந்த கேள்வி எழுறதில்லை. இந்த வருஷம் பொங்கலுக்கு கொடுத்த, போன வருஷம் கொடுத்தா அந்த கேள்வி எழ போறதில்லை. இது ரெண்டுமே தேர்தலை முன்னிறுத்தி இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போடுகின்ற மக்களை ஏமாற்றுகின்ற நாடகம். இந்த நாடகத்தில் மக்கள் ஏமாற மாட்டார்கள். மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கின்ற தேசிய கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். அவர்கள் உறுதியாக இந்த கூட்டணிக்கு வாக்களித்து மிகப்பெரிய வெற்றி, இருநூறு தொகுதிகளுக்கு மேல் இந்த கூட்டணி வெற்றி பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் எடப்பாடியார் அவர் முதலமைச்சராக தனித்து ஆட்சி அமைப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திமுக வந்து ஆட்சி அமைஞ்சா ரெண்டாயிரம் ரூபாய் உயர்த்தி கொடுப்போம்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி இப்போ அறிக்கை விட்டுருக்காரு. விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய அரசியல் வருகையின் தாக்கத்தினாலதான் பயந்து இந்த மாதிரி கொடுக்குறாங்க, இதை சந்தோஷமா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாரு.
அதாவது எடப்பாடியார் சொன்ன கருத்து, நாங்கள் தேர்தல் அறிக்கையில் முதலாவதாக இரண்டாயிரம் ரூபாய் கொடுக்கிறோம் என்று சொல்லிவிட்டோம். அந்த வாக்குறுதி மக்களிடத்திலே சென்றடைந்து விட்டது. அப்படி சென்றடைந்த பின்பு அவருக்கு பயம் வந்துவிட்டது. பயம் வந்த காரணத்தினால் அவர் பயம் இல்லை என்று சொன்னால் இந்த வாக்குறுதி எப்பொழுது சொல்லியிருப்பார் தெரியுமா? தேர்தல் நேரத்தில் அவருடைய தேர்தல் அறிக்கை வெளியிடுகின்ற பொழுது அப்பொழுது இதை அறிவித்திருந்தால் அவருக்கு அந்த பயம் இருந்திருக்காது. இப்பொழுது அவர் அறிவிக்கிறார் என்று சொன்னால் இந்த பயம் அவருக்கு வந்து விட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த தேர்தல் அறிக்கை நமக்கு பாதிப்பாக வரும் என்ற பயம் வந்த காரணத்தினால்தான் இப்பொழுது அதை சொல்லுகிறார். நீங்கள் சொன்னீர்கள் திரு விஜய் அவர் தன்னைத்தானே புகழ்ந்து கொண்டிருக்கிறார், அவ்வளவுதான். அவருக்கு என்ன, அவருக்கு எவ்வளவு உயரம் அரசியல் இருக்கிறது, மக்கள் செல்வாக்கு எவ்வளவு இருக்கிறது என்று தெரியாமல் நான்கு செவுற்றுக்குள் உட்கார்ந்து கொண்டு ஏதோ சில அறிவுஜீவிகளை பணத்தை வைத்துக் கொண்டு எங்கேயாவது ஒரு இடத்தில் வாய்ப்பு கிடைக்காத என்று அலைகின்ற அந்த அலைகின்ற கூட்டத்தினுடைய அறிவுகளை ஏற்றுக்கொண்டு அவர் பேசி பிதற்றி கொண்டிருக்கிறார். அவரை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.